லூக்கா பனிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். ஒருத்தர் ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம் என்று நீங்கள் கேளாமலும் சந்தேகப்படாமலும் இருங்கள்.
ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம் என்று நீங்கள் கேளாமலும் சந்தேகப்படாமலும் இருங்கள்.
வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் சொல்றாங்க, ஏசப்பாவே சொல்றாங்க, என்னத்தை உண்போம் என்று, என்னத்தை உடுப்போம், என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம் என்று கேளாமலும், நீங்கள் கேளாமலும் சந்தேகப்படாமலும் இருங்கள். கேட்கவே கூடாதான். வீட்டுக்குள்ளேயே நம்ம என்ன, நம்ம நாளைக்கு என்ன செய்ய, நம்ம அதுக்கு என்ன செய்ய, இதுக்கு என்ன செய்ய அப்படின்ட்டு கேட்கவே கூடாதான். அப்போ அது ஹை பயங்கரமான ஒரு ஃபெய்த்தில் விசுவாசம். அப்போ நம்ம ஆண்டவர்கிட்ட சொல்லி, நீங்கள் இப்படி சொல்லியிருக்கீங்க, இது ரொம்ப எனக்கு இந்த வசனம் வந்து டச் ஆகிட்டு பார்த்துக்கோங்க. அதை இதை நான் மெசேஜாக எடுத்தேன். நீங்கள் வந்து என்னத்தை குடிப்போம் என்று என்னத்தை உண்போம் என்றும் நீங்கள் கேளாமலும் சந்தேகப்படாமலும் இருங்கள். நீங்கள் உங்கள் பிள்ளைய பார்த்து, உங்கள் பையனை பார்த்து, உங்கள் மகளை பார்த்து, என்ன எனக்கு நான் நாளைக்கு என்னெல்லாம் செய்வேன், ஆ நாளைக்கு நான் எப்படி இருப்பேன், நீ இப்போவுமே இப்படி இருந்தால் நாளைக்கு நான் எப்படி இருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா ஆண்டவர் இப்படி சொல்லியிருக்கார் பார்த்தீங்களா, அதனால் அவர் உங்களை நடத்துவார். நான் ஒரு சாட்சி கேட்டேன் ரொம்ப வருஷத்துக்கு முன்னால். ஒரு அம்மா வந்து தன்னுடைய மகா வீட்டுக்கு கப்பலில் பிரயாணம் பண்ணுறாங்க. வயதானவங்க தான் கப்பலில் பிரயாணம் பண்ணுறாங்க. அவங்களுடைய மெயினான உணவு என்ன அப்படின்னா ஆரஞ்சு பழம். இந்த ஆரஞ்சு பழம் தான் அவங்க எவ்ரி டைம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. அதான் அவங்களுடைய உணவு. இன்னும் மூன்று நாட்கள் இருக்குது அவங்க அந்த தேசத்துக்கு போய் சேர்றதுக்கு. அதுக்குள்ளே ஆரஞ்சு பழம் என்ன செய்துட்டு காலியாயிட்டு, ஸ்டோரில் எங்கேயுமே இல்லை. யாராவது ஏதாவது ஒரு ரெண்டு ரெண்டு பழம் ஒரு நாளைக்கு கொடுத்தா கூட மூணு நாளைக்கு ஆறு ஆரஞ்சு பழம் போதும் அப்படின்னு சொல்லி பார்க்காங்க. யார்கிட்டையுமே ஆரஞ்சு பழம் இல்லவே இல்லை. அப்போ இந்த அம்மா சரி பரவாயில்ல, நான் வாட்ரு ட்ரிங்க் பண்ணிக்கிட்டேன், தண்ணி குடிச்சிக்கிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல் நாள் ஃபுல்லாக பாட்டு பாட்டு பாடி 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 மகிழ்ந்து அந்த நாள் போயிட்டு எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க, எப்படி இவங்க இருக்க போகிறாங்க, ஆரஞ்சு பழம் இல்லாமல் எப்படி சாப்பிட போகிறாங்க, நிச்சயமாக மயக்கம் அடைஞ்சிருவாங்க, அதனால இவங்களை காப்பாற்றுறதுக்கு யாராவது ஒருத்தர் அவங்கள கண்காணிச்சுட்டே இருங்க, ஏன்னா கப்பல் சேரக்கூடிய நாள் நெருங்கிட்டு திடீர்னு இங்கே டெத் ஆகிடக்கூடாது வயதானவங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கவனமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாவது நாள் காலையிலே போய் பார்க்குறாங்க, அவங்க எந்திரிச்சு உட்காந்து பாட்டு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. மதியம் போய் பார்க்குறாங்க, அவங்க முழங்கால் படிக்கிட்டு அந்த கப்பலில் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு என்ன ஆயிட்டு, வயிறு கொஞ்சம் பசி ஆயிட்டு. திடீர்னு ஒருத்தன் ஓடி வந்து சொன்னானாம், அம்மா ஜீசஸ் தேவன் உங்களோட இருக்கிறாரு அப்படின்னு சொன்னாங்களாம். இப்போ என்னப்பா, என்ன எனக்கு எனக்கு ஒரு அதிசயம் நடக்கும், இன்னைக்கு காலையிலே ஆண்டவர் பேசினாரு, நான் உனக்கு ஒரு பெரிய அதிசயம் செய்வேன் அப்படின்னு ஆண்டவர் பேசினாங்க, அதனால தான் நான் எனக்கு முழங்கால் படிக்கிட்டு நான் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அந்த அதிசயத்தை நான் பார்க்கணுன்னு. திடீர்னு வந்து ஒரு கப்பலில் வெயிட் ரொம்ப ஆயிட்டுன்னு ஆரஞ்சு பழம் கொண்டு போன கப்பலில் ரொம்ப வெயிட் ஆயிட்டுன்னு ஆரஞ்சு பழத்தை எங்கள் நம்ம கப்பலை கிராஸ் பண்ணும்போது நீங்கள் கொஞ்சம் வாங்கிக்கிடுறீங்களா அப்படின்னு கேட்டாங்களாம். அப்போ நீங்கள் எவ்வளவு கொடுக்கணும்னாலும் எங்களுக்கு கொடுங்க, எங்கள் கப்பல் ஏற்றுக்கிடும், நீங்கள் எவ்வளோ தரணுனாலும் தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கூடை நிறைய ஆரஞ்சு பழத்தை கொண்டு இந்த அம்மாவுக்கு கொடுத்தாங்களாம். கொடுத்துட்டு இன்னும் நிறையா இருக்குது, நம்ம போய் சேர்றதுக்குள்ளே நீங்கள் எவ்வளோ சாப்பிடனாலும் சாப்பிடுங்க, எல்லாருக்கும் கூட கூட அந்த ஆரஞ்சு பழத்தை கொடுத்துட்டு அந்த கேப்டன் அவர் அந்த அம்மாவை நான் பார்க்கணும், எப்படி இவ்வளோ சந்தோஷமாக இருந்தீங்க, ஏ கப்பலை நீ சீக்கிரமாக ஓட்டுப்பா கேப்டன், என்ன பண்ணுற, வேகமாக நீ ஓட்டியிருக்கலாம்ல, இந்த மூணு நாள் போகிறத ஒரு ஒரு நாளுக்குள்ளே சேர்த்துடக்கூடாதா, நான் என் பிள்ளைய பார்க்க வேண்டாமா, இப்படி எதுவுமே நீங்கள் டென்ஷனே ஆகலையே, நீங்கள் கோபமே படலையே, உங்களுடைய காடு யார்? உங்களுடைய காட் வந்து ஜீசஸ். அவர் எப்படியும் என்னை நடத்துவார், என்னை காப்பாற்றுவார். ஆனால் சந்தோஷமாக இருந்தேன், எனக்கு அதை பற்றி பயமே இல்லை, என்னோட காடு என்னோட இருக்கார், அதான் இவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன். இல்லை இன்னும் ஏதாவது ரீசன் சொல்லுங்கள், இன்னும் ஒரு காரணம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டாங்களாம். அப்போ சொன்னாங்களா, எனக்கு ரெண்டு பொண்ணு, ஒரு பொண்ணு வந்து இறந்து போயிட்டா, பரலோகத்தில் இருக்கா, ஒரு பொண்ணு வெளிநாட்டில் இருக்கா, நான் அங்கே போகிறேன், நான் இறந்தா என் மூத்த பிள்ளைய போய் பார்ப்பேன், நான் அந்த போய் சேர்ந்தா இளைய பிள்ளைய பார்ப்பேன், அதனால் I don't care, எதுனாலும் பரவாயில்ல, நான் சந்தோஷமாக இருந்தேன். இறந்தா நம்ம அங்கே போகிறோம், அந்த மகளை பார்ப்போம், உயிரோடு இருந்தால் அந்த மகளை பார்ப்பேன், அவ்வளோதான், இதில் ஒன்றும் எனக்கு பிரச்சனை இல்லை. ரெண்டாவது என்னுடைய காடு வந்து என் தேவையை சந்திப்பார்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால தான் நான் உங்ககிட்டலாம் நீங்கள் சீக்கிரமாக போங்க, வேகமாக ஓட்டுங்க, ஆரஞ்சு பழம் மாதிரி வேறு ஏதாவது இப்போ ஜூஸ் இருக்கான்னு கேளுங்க, நான் எதுவுமே கேட்காம நான் கர்த்தரை மாத்திரம் ஸ்தோத்திரம் பண்ணிக்கொண்டே இருந்தேன். இப்போ பாருங்கள், கூட கூடையாக அவங்களுக்கு மூன்று நாளைக்கு வீட்டுக்கு கொண்டு போகக்கூடிய அளவுக்கு அந்த ஆரஞ்சு பழத்தை கொடுத்துட்டு அந்த கப்பல் கடந்து போயிட்டான். அவங்க சொன்னாங்களா, உங்களுக்கு ரொம்ப thanks, நாங்கள் கடலில் அள்ளி போடணும்னு நினச்சோம், ஆனால் ஒருத்தங்களுக்கு இது பிரயோஜனமாக இருந்திருக்க. அருமையானவர்களே, ஒரே ஒரு தாய்க்காக கர்த்தர் ஒரு கப்பலில் உள்ள ஆரஞ்சு பழத்தை கொண்டு கொடுத்து நிரப்புவார் என்றால், வழி நடத்தி அந்த ஜீவனை காப்பாற்றுவார் என்றால், உங்களையும் என்னையும் நம்ம குடும்பத்தையும் நம்ம பிள்ளைகளையும் காப்பாற்றுவது அதிக நிச்சயம் அல்லவா? அதிக நிச்சயம் அல்லவா? அதனால கவலைப்படாதீங்க, எதையும் குறித்து கவலைப்படாதீங்க, ஏச கேட்காதீங்க, சந்தேகப்படாதீங்க. நான் என்ன செய்ய, நான் என்ன செய்வேன், யார்கிட்ட போவேன், அதெல்லாம் வேண்டவே வேண்டாம். என் ஆண்டவர் சொல்லியிருக்காரு, அவர் என்னை எப்படியும் காப்பாற்றுவார். லூக்கா பன்னிரெண்டாவது அதிகாரத்தில் இருபத்தி மூணு வாசிங்க.
ஆகாரத்தை பார்க்கிலும்
ஆகாரத்தை பார்க்கிலும்
இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, ஆ இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, ஆ சரி. பின்னும்
பின்னும் அவர் தம்முடைய சீஷரை நோக்கி, இப்படி இருக்கிறபடியினால் என்னத்தை உண்போம் என்று உங்கள் ஜீவனுக்காகவும், என்னத்தை உடுப்போம் என்று உங்கள் சரீரத்துக்காகவும் கவலைப்படாதிருங்கள் என்று உங்களுக்கு சொல்கிறேன்.
ம் ம் என்னத்தை உண்போம் என்று உங்கள் ஜீவனுக்காகவும், என்னத்தை உடுப்போம் என்று உங்கள் சரீரத்துக்காகவும் கவலைப்படாதீர்கள் என்று உங்களுக்கு சொல்கிறேன். நீ தம்முடைய சீசரை நோக்கி சொல்றாரு, நான் எப்படியும் உங்களை வழி நடத்துவேன் அப்படின்னு சொல்றதுனால என்னத்தை உண்போம் என்று உங்கள் ஜீவனுக்காக, என்னத்தை உடுப்போம் என்று சரீரத்திற்காக கவலைப்படாதிருங்கள். இந்த இது வந்து ஒரு கொஸ்டின் மாதிரி. அடுத்த வசனத்தை பாருங்க, உங்களுக்கு விடை தெரியும்.
ஆகாரத்தை பார்க்கிலும் ஜீவனும் உடையை பார்க்கிலும் சரீரமும் விசேஷித்தவைகளாய் இருக்கிறது.
ஆகாரத்தை பார்க்கிலும் ஜீவனும் உடையை பார்க்கிலும் சரீரமும் விசேஷித்தவைகள் அல்லவா இருக்கிறதா? நம்ம நம்மளுடைய ஆகாரத்தை விட நம்ம உயிர் பெருசு ஆண்டவருக்கு. நம்ம என்னது சாப்பிடணுங்கிற அந்த ஆகாரத்தை விட உயிர் தான் பெருசு. இந்த உலகத்திலேயே எதுதான் பெருசு? உயிர் மட்டும்தான். மடி எல்லாம் கே எப்படி போனாலும் கிடைச்சிக்கிடும், ஆனால் உயிர் தான் கிடைக்காது. அதனால ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய ஆகாரத்தை விட உன்னுடைய உயிர் எனக்கு பெருசு அப்படின்னு சொல்றாரு. அடுத்த வார்த்தை வந்து உடையை பார்க்கிலும் உன் சரீரம் விசேஷத்தா இருக்குது.
உடையை பார்க்கிலும் சரீரம் விசேஷித்தவைகளாயிருக்கிறது.
ஆண்டவருக்கு பிடிச்சிருக்கு நம்ம சரீரம், ஏன்னா நம்ம அவருடைய தங்கும் ஆலயம். அதனால தான் சொல்றாரு, உன் ட்ரெஸ்ஸை விட உன்னுடைய ஆகாரத்தை விட உன்னுடைய சரீரம் விசேஷித்தது, உன்னுடைய ஜீவன் உன்னுடைய உயிர் விசேஷமானது.
ஜீவன்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
நம்மளை பார்த்து யாரும் நம்ம நம்மளை பார்த்து என்ன, உங்க முகத்தை பாருங்க நல்லா இல்லை, சுருக்கு விழுந்துட்டு நல்லா இல்லை, இங்கே வடிஞ்சு போயிட்டு நல்லா இல்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் நமக்கு மேட்ரே கிடையாது. ஆண்டவர் சொல்லியிருக்காரு, நீ எனக்கு விசேஷம்தான். நம்ம தாயின் கருவிலே உருவாகும் போது ஏசப்பா நம்மளை எப்படி பார்த்தாங்களோ அப்படிதான் நம்ம நூறு வயசு இருந்தாலும் பார்ப்பாங்க.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா. அவருடைய பிள்ளை அவருக்கு என்னதுதான்?
அல்லேலூயா.
ஆமாம், காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு தான். அப்போ ஜீவன், நம்ம உயிரும் நம்ம சரீரமும் விசேஷித்தது. அதனால உடைக்காக கவலைப்படாத, என்று சாப்பிடுவோம் என்று கவலைப்படாத. அடுத்த வசனம் வாசிங்க.
காகங்களை கவனித்து பாருங்கள்.
ம் விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, அவைகளுக்கு பண்டகசாலையும் இல்லை, களஞ்சியமும் இல்லை, இல்லாவிட்டாலும்
அவைகள் விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, அவைகளுக்கு பண்டகசாலையும் இல்லை, களஞ்சியமும் இல்லை. இல்லாவிட்டாலும் அவைகளை தேவன் பிழைப்பூட்டுகிறார்.
அவைகளையும் தேவன் பிழைப்பூட்டுகிறார்.
பறவைகளை பார்க்கிலும் நீங்கள் எவ்வளவோ விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள்.
பறவைகளை பார்க்கிலும் நீங்கள் எவ்வளவோ விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள். அதுக்கெல்லாமே நான் எல்லாமே, நீங்களே எத்தனை பேர் காக்காய்க்கு போடுறீங்க, ஏன்னா பூனைக்கு கொடுக்கீங்க, நாய்க்கு கொடுக்கீங்க, ஏதோ பின்னால் வருதுன்னு போடுறீங்க. நீங்களே இது இதெல்லாம் நான் செய்யும்போது அவைகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள்.
கவலைப்படுகிறதினால் உங்களில் எவன் தன் சரீர அளவோடு ஒரு முழத்தை கூட்டுவான்?
அப்போ இதில் ஆண்டவர் என்ன சொல்றார்? ஃபியர் not, கவலையே படாத, கவலையே பட, பயமே படாத. இன்னையிலிருந்து அருமையானவர்களை உங்களுக்கு சொல்கிறேன், இங்கே சரீரத்தில் வியாதி வருவதற்கு ஒரு காரணம் வந்து என்னது தெரியுமா? கவலை. ஏதோ ஒன்று மனசுலேயே வச்சு அப்படியே திங்க் பண்ணிகிட்டே இருக்கவே கூடாது. கடந்த நாள் ஒரு நாள் ஒரு சகோதரியை பார்த்தேன் சர்ச்சில். ரொம்ப நல்ல கலரான பிள்ளை தான், ஆனால் ரொம்ப கருத்து ஒரு மாதிரி இருந்தா. அப்போ நான் வெளியே வரையும் நான் அவட்ட பேசினேன். எனக்கு ஆண்டவர் வந்து சில வார்த்தைகளை சொல்ல சொன்னாங்க. அப்படி நான் சொன்னேன் அவட்ட பேசினோடனே அப்படியாக்கா அப்படின்ட்டு அவளுக்கு ரொம்ப சந்தோஷம், எனக்குமே சந்தோஷம். ஆவியானவர் நல்ல வேளை நம்ம சொன்னதை சொல்லிட்டோம் அப்படின்னு. நேற்று ஆண்டவருடைய கிருபையினால தனி ஜெபத்துக்கு போகிறேன். அது பிள்ளைங்க உள்ளே நின்றுக்கிட்டு இருக்கா. அவளா வேற யாருமா, இந்த பிள்ளையா, அப்படி இவளா இருக்காது, இது வேற யாரோ, அப்படி ஒரு பயங்கர ஒயிற்று அப்படின்ட்டு உள்ளே போகிறேன். அவள் தான். அப்போ நான் சொன்னேன், என்ன பிள்ளை நல்லா கலராக அழகா இருக்கே அப்படின்னு. அன்னைக்கு சொன்னீங்களே அந்த வார்த்தை தான். இந்த தேவன் வந்து எனக்கு அந்த அந்த சிக்கலை நான் மாட்டியிருந்தேன், ஒரு வலையில் மாட்டியிருந்தேன், நீங்கள் சொன்னீங்களா, அதுலேருந்து எந்திரிச்சிட்டேக்கா. அவ்வளோ ஒரு பீர் ஒயிட் ஆகி போயிருக்கு அந்த பிள்ளை. எனக்கு உள்ளே வரும்போது நீனே கிடையாதுன்னு தான் நான் நினச்சேம்மா அப்படின்னு. இல்லைக்கா நான் எந்திரிச்சிட்டேன் ஆண்டவர் கிருபையால். அல்லேலூயா.
அதான் ஆண்டவர் சொல்றாரு, கவலைப்படுகிறதுனால் உங்களில் எவன் தன் சரீர அளவோடு ஒரு முழத்தை கூட்டுவான்.
அளவோடு ஒரு முழத்தை கூட்டுவான்.
அடுத்த வசனம், மிகவும் மிகவும் அற்பமான காரியம் முதலாய் செய்யக்கூடாது இருக்க மற்றவைகளுக்காக நீங்கள் கவலைப்படுகிறது என்ன?
மிகவும் அற்பமான காரியம் முதலாய் உங்களால் செய்யக்கூடாது இருக்க மற்றவைகளுக்காக நீங்கள் கவலைப்படுகிறது என்ன? என்ன?
கொஸ்டின் மார்க் போட்டிருக்காரு. நீங்கள் மிகவும் அற்ப காரியத்துக்கு முதலாய் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது, உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது.
முடியாது.
சுனாமி தான் தண்ணி தான் இப்போ சன்னு உள்ள வருது, எதுவும் செய்ய முடியுமா நம்மளால்? முடியாது. அற்ப காரியம் கூட, சின்ன காரியம் கூட உங்களால் செய்ய முடியாது இருக்க நீங்கள் மற்றவைகளுக்காக கவலைப்படுகிறது என்ன?
என்ன?
அதனால் இன்னைக்கு பிள்ளைகளுக்காக கவலைப்படாதீங்க, ப்ரேயர் பண்ணுங்க. எவ்வளோ கவலை வருதோ, எவ்வளோ பிரச்சனை வருதோ அவ்வளவுக்கு ஜெபத்தை என்ன செய்யணும்? கூட்டணும்.
கூட்டணும்.
இந்த மிக்சியில் நம்ம அரைப்போம், ஃபஸ்ட்டு ஒரு இது போடுவோம், அரைக்கல, ரெண்டாவது போவோம், மூணாவது போயிடுவோம். ஹை லெவலில் வச்சா என்ன செய்திரும்? ஆமாம், நல்லா மையா நல்லா அரைச்சி கொடுத்துரும்.
அரைச்சு மையா
அப்போ அதே மாதிரி ஜெபத்தை என்ன செய்யணும்? கூட்டிக்கிட்டே இருக்கணும்.
கூட்டிகிட்டே இருக்கணும்.
இப்போ அப்படி இருக்க விட சும்மா பேருக்கு சொல்லிட்டு படுத்துக்கிட்டேன், தூங்கிட்டேன், அப்புறம் சும்மா சொல்லிட்டேன், ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டேன் அப்படின்னு இல்லாமல் ஜெபத்தை கொஞ்சம் என்ன செய்யணும்? நம்ம கூட்டத்தான் செய்யணும்.
கூட்டணும்.
நல்லா ஃபுல் பவரில் போயிடணும். ஆவியில் நொறுங்குண்டு இருதயம் கனிந்து அப்படியே சமூகத்தில் நம்முடைய காரியங்களை விவரித்து சொல்ல வேண்டும். எல்லாம் சொல்லணும். டைப் அடிச்சுட்டே தான் இருப்பாங்க ஏஞ்சல்ஸு. நம்முடைய எல்லா காரியங்களும் ஆண்டவர் அப்படியே பார்க்கும்போது அவர் இருதயம் கண்டிப்பாக அசைஞ்சிரும், சிங்காசனத்தை நம்மகிட்ட கொண்டு போட்டுருவார். அதனால் மிக அற்பமான காரியம் முதலாய் உங்களால் செய்யக்கூடாது இருக்க மற்றவைகளுக்காக நீங்கள் கவலைப்படுகிறது என்ன?
என்ன?
ஒரு சாட்சி கேட்டேன் நான், அது ரொம்ப வருஷம் இருக்கும். அவ பிள்ளை கூட இப்போ சடங்காக இருக்கும். ஒரு அம்மா சாட்சி சொன்னாங்க, பெண்கள் கூட்டத்தில் ஒரு இருபது பேர் தான் இருந்திருப்போம். அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சு. ஆமாம், அந்த குழந்தை ஃபஸ்ட்டு பேபி கருப்புன்னா கருப்பு, அப்படி ஒரு கருப்பா. அப்படியே அந்த குழந்தைய மடியில் வச்சுக்கிட்டு அவங்க அந்த குழந்தைய பார்த்துக்கிட்டு அழுதாங்களாமா, இவ்வளோ கருப்பாக இருக்கு, என் பிள்ளைய யார் கல்யாணம் பண்ணுவா, என் பிள்ளைய வருங்காலத்தில் எல்லாரும் இந்த பொண்ணு கருப்புன்னு சொல்லி கழிச்சிருவாங்களோ எப்படி அப்படின்னு சொல்லி கண்ணீர் அந்த பிள்ளை வயிற்றுல வடிஞ்சு அங்கேயும் இங்கேயுமா ஓடுமா. ஆனால் அவங்க ஒரு நாள் ஒன்று நினச்சாங்களாம், நான் என் பிள்ளைக்காக ஜெபம் பண்ணுவேன், நான் நல்லா ஜெபம் பண்ணுவேன், என் குழந்தைக்கு பால்குடி நிப்பாட்டின பிறகு நான் ஃபாஸ்டிங் இருப்பேன். ஏதோ ஒரு நாள் ரொம்ப வருஷத்துக்கு முன்னால் கேட்டது நான், அப்போது சொன்னாங்க நான் ஃபாஸ்டிங் இருப்பேன், நல்லா ப்ரேயர் பண்ணுவேன் என் பாப்பா கண்டி அப்படின்னு சொன்னாங்களாம். ரெண்டாவது ஒரு பேபி பிறந்துச்சான், அது பொண்ணு, அதுன்னா அதுவும் அப்படி ஒரு கருப்பான். அப்போ அவங்க சொன்னாங்களாம், என் ஃபஸ்ட்டு பேபிக்கு நான் கவலைப்படலை, இதுக்கு நான் கவலைப்பட மாட்டேன், நீ என் தேவன் பார்த்துக்கொள்வார் அப்படின்ட்டு ஜெபத்தை மட்டும் நல்லா ஃபுல்லாக பண்ணி ஃபாஸ்டிங் பண்ணி ப்ரேயர் அப்படி பண்ணிக்கிட்டாங்களாம். சாட்சி சொன்ன அவங்களுடைய அந்த பொண்ணு கல்யாணத்துக்கு நான் போயிருந்தேன். அப்படி ஒரு அழகான ஒரு மாப்பிள்ளை, நல்ல ஒரு கவர்மெண்ட் ஜாப்பு, ஃபாரினில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன், அவ்வளோ ஒரு வசதி. ரெண்டாவது பிள்ளை கல்யாணம், நல்ல ஒரு கணவர், அந்த பிள்ளைக்கு நல்ல ஜாப்பில் நல்லா இருக்காங்க. அவங்க சொன்னாங்க. அப்போ ஆண்டவர் சொன்ன, உன் கருவிலே நான் அந்த குழந்தைய பார்த்துருக்கேன். அந்த கண்ணீர் உள்ள ஜெபம் அந்த ரெண்டு பிள்ளைங்களையும் அந்த அந்த பொண்ணுக்கே நிறையா போட்டியாம். ஏன்னா அப்பவுமே அந்த பொண்ணு வண்டி எடுக்குமா, நல்லா டீச்சர் எல்லாத்துலேயுமே ஹை மார்க் வாங்கி நல்ல ஒரு நிலமையில அந்த பிள்ளை காணப்பட்டதுனால போட்டி போட்டு நான் நீனு அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆச்சான் அப்படின்னு சொன்னாங்க.
என-, எனக்கு உண்மையிலேயே அந்த தாயை கண்ணீர் எப்படி இருந்திருக்கும் பாருங்க. அவ எங்கிட்ட பேசும்போதும் அப்படி கண்ணீரோடு தான் அவங்க அந்த சாட்சி சொன்னாங்க பெண்கள் ஐக்கிய சங்கத்துல. அருமையானவர்களே, இன்றைக்கு அந்த பிள்ளைகளை கர்த்தர் உயர்த்தினார். அந்த கண்ணீரை அவர் காண்கிற தேவன். இன்றைக்கு நீங்களும் உங்களுடைய ஜெபத்தை நீங்கள் எப்படிலாம் பண்றீங்களோ அதெல்லாம் நிச்சயமா தேவன் பார்ப்பார். இப்போ உள்ள சூழ்நிலையே பார்க்காதீங்க. இப்போ நம்ம பிள்ளை எப்படி இருக்கா, அப்படி இருக்கா அப்படிம்பாங்க. உங்க பிள்ளையும் உங்களை பொண்ணு ஒரு தட்டு பூ ஒரு தட்டா ஏந்து காலம் கண்டிப்பா வரும். ஏன்னா உங்க ஜெபம் ஒரு நாளும் வீண் போகவே போகாது. அதனால் அற்ப காரியம் முதலாய் செய்யக்கூடாது இருக்க மற்றவர்களுக்காக நீங்கள் கவலைப்படுகிறது என்ன?
கவலைப்படுகிறது என்ன?
அஹ் இப்போ இருபத்தி எட்டு வாசித்து முடிப்போம்.
இப்படி இருக்க அற்ப விசுவாசிகளே, இன்றைக்கு காட்டில் இருந்து நாளைக்கு அடுப்பிலே போடப்படுகிற புல்லுக்கு தேவன் இவ்விதமாக உடுத்துவித்தால் உங்களுக்கு உடுத்துவிப்பது அதிக நிச்சயம் அல்லவா?
ம். ஆ இன்றைக்கு இக்காட்டில் இருந்து நாளைக்கு அடுப்பிலே போடப்படுகிற புல்லுக்கு தேவன் இவ்விதமாக உடுத்த வைத்தால் உங்களுக்கு உடுத்த வைப்பதில் அதிக நிச்சயம் அல்லவா? ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம் என்று என்று கம்மா போட்டுக்கலாம் என்று
ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம் என்று நீங்கள் கேளாமலும் என்று நீங்கள் கேளாமலும் சந்தேகப்படாமலும் இருங்கள்.
இருங்கள். இப்படிலாம் ஆண்டவர் நிறைய உவமையை சொல்றாரு. காட்டுப்புள்ள பாரு, பறவையை பாரு, அதை பாரு, இதை பாரு, இதெல்லாம் நீ பார்க்கறதுனால இன்றைக்கு நீங்க வந்திருக்க. ஆனால் இன்னைக்கு நான் நேற்று இங்கேருந்து ப்ரேயர் முடிச்சுட்டு போனதுலேருந்து உங்களுக்காக நான் ஜெபம் பண்ண இந்த செய்தி தான் நான் எழுதி வச்சுருக்கேன். ஆண்டவர் யாருமே இனிமே கவலையாக இருக்குன்னு சொல்லவே கூடாது. கன்னத்துல கை வச்சு என்ன செய்ய அந்த யோசனையே வேண்ட வேண்டாம். நீங்கள் சொல்லியிருக்கீங்க, கேளாமலும் சந்தேகப்படாமலும் இருங்கள், கவலைப்படாதிருங்கள் அப்படின்னா நம்ம சந்தோஷமாக இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். நான் எதை நினச்சி கவலைப்படலைப்பா, I don't care, என் தேவன் பார்த்துக்கொள்வார். யெகோவா ஈரே. அப்புறம் அன்றைக்கி பிள்ளையை கடத்திட்டு சொன்னார் யெகோவா ஈரே அப்படின்னு. அதே தேவனை தான் நம்ம ஆராதிக்கோம். அவர் நமக்காக எல்லாவற்றையும் பார்த்துக்கொள்வார். அவர் நமக்கு யெகோவா ஈரே, எல்லாம் பார்த்துக்கொள்வார். ஏசப்பா நன்றி செலுத்துவோம்.